ஐயோ என் பெத்த தாயோ எனக்கு இருந்திருந்த அம்மா என்ன வாயன்று சொல்லிடுவேன், எனக்கு வந்த பாயா போட்டிடுவேன். அம்மா என் பெத்த தாயோ போய் மடியே, அம்மா என்ன வாயன்று சொல்வாரில்லை, இந்த பாவிக்கு எனக்கு வண்ண பாயா போடுவாரில்லை. ஐயோ நான் என்ன பாவம், ஐயோ நான் செய்தனம்மா. ஐயோ என்னை இந்த மோசம் அடி பாவிகளே நீ செய்யலாமா?
கூட்டங்களா பாடி அடிக்கிற. ஏய், நல்லா இருக்கிற வீட்டுல ஆறு சேர்த்து மாட்டோம் பேர் வச்சு தெரியும் சார். அதெல்லாம் இருக்கட்டும். அல்லாத்து விட்டு வசூல் பண்ணியா ஒரு காய்ச்ச
ஆமாம்மா. அம்மா இந்த
ஒரு
ஆயா ஒரு நிமிஷம் இருங்க ஆயா, முடிஞ்சு போச்சு. சவுண்ட் விடாதீங்க.
அம்மா என்ன கேக்குற?
எல்லாத்துக்கிட்ட பணம் வாங்கிட்டே போறீங்களா இருக்க மாட்டீங்களா?
கதை ஓட்டணுமில்ல, இரு.
அம்மா இந்த நெருப்பூர்ல இந்த நெருப்பூர்லயே என் சொந்த பந்தம் எனக்கு கொடுத்தது.
மூன்று வாங்க. ஏன் சாதி சடை, ஏன் சொந்த பந்தம்? ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு வீட்டுக்கும் ஆயிரத்தி ஒரு ரூபாய் மொய் வச்சேன். நானும் தெரியாம உங்ககிட்ட கொடுத்துட்டு போயிருக்காங்கடி. ஒரு காய்ச்ச
அம்மா, எங்க சொந்த பந்தத்தை பூரா கேட்டு வா, அவங்க குடுனா கொடுக்குறேன்.
ஐயா போற சொல்லு.
போடுவாங்க, நல்லா போடுவாங்க.
ஏன் ஏன் வேணாமல போறாம ஏன் போறாம உங்க வீட்டுக்கு சோத்துக்கு வந்தோமா சாத்துக்கு வந்தோமா இல்ல உங்க பிரச்சனைக்கு இதெல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தேன்.
அந்த சாட்டை கூட வேணா போட்டுட்டா
ராணி எதுக்கு பிச்சை எடுக்கணும்? ராணி எதுக்கு பிச்சை எடுக்கணும்?
அனுபவம் உரம் போட்டு வர மூடு.
ராணி எதுக்கு பிச்சை எடுக்கணும்?
எல்லாட்ட எல்லாட்டு ஊருக்கு ஒரு பொம்பளை இருக்குன்னு எப்படி இருக்குங்கிற
நாடா
அட என்ன பார்த்தாலும் கத்துக்குங்க.
வந்தாலும் கத்துவாங்க, வராதையும் தப்பிச்சுக்குவாங்க.
பாரு காய்ச்ச அவங்க என்ன சொல்றது?
ஏய்
இரு, எங்க சொந்த பந்தத்தை நான் கேட்டு வரேன்.
கேளு.
அம்மா, நான் போடட்டுமா வேண்டாமா?
ஏய் ஏய்
ஆடாதுல திருட்டு முண்டா என் பிரச்சனை வார்த்தவள தேவடியா ஓப்படுவாரு. பாரு
ஏய் போடிக்க போட முடியுமா முடியாதா? போட போட முடியுமா முடியாதா? என்ன ஆளு வச்சுக்கிறியா? மணியான பண்ணிக்கா என்ன ஆளு வச்சுக்கிறியா?
போடியா பாரு காய்ச்ச
போடிய
போடியா ஆ போடு பாரு காய்ச்ச போடு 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 போடு. உப்பே உப்பே என்ன பாட்டுவீங்க?
இரு இரு பாக்கலாம், இரு கொஞ்ச நேரம் பார்த்து தொலைவு.
வீட்டுல அதான் கடைசி வீட்டுல அது உண்டு.
எல்லா சாட்டை குஞ்சு ரெண்டு கோபாலி மாலை போட்டு ரெண்டு.
போயிட்டானே.
ஐயோ ராணி அம்மா, நீ நானும் எங்க போனாலும் ஒட்டுக்கா தானே போவோம், ஒட்டுக்கா தானே வருவோம். உன் புருஷனை கூட நம்ம ரெண்டு பேரும் தானே வச்சிருந்தோம். எங்கிட்ட சொல்லாம எப்படி இப்படி திருட்டு முண்ட போனே? நீ போனாலும் மயிராச்சிடி போய்க்காய் திருட்டு முண்டே. உன் சொத்து பத்தியும் உன் புருஷன் நல்லா நம்ம மகாராஜனை மட்டும் எங்கிட்ட விட்டுடி. ஐயா பணம் பேசுது, ஐயா பணம் பேசுது, ஐயா பணம் பேசுது.
ஏய் மூடி, என்னடி ஓலு திறக்கிற?
ஐயா அக்கா நீ இன்னும் சாவலியா?
எப்ப சாவா அவன் புருஷன் எப்ப வைக்கல நீ பாத்துக்கிட்டு இருக்கியா? அடி தேவடியா?
இல்ல நீ செத்து போயிருவியானுமான்னு நினைச்சேன்.
அம்மா அண்ணி என்ன அடிச்சாலும் பரவாயில்ல, எங்க அண்ணிக்கு அடிக்கிறதுக்கு ஒரு கையா இருந்தாலும் அணைக்கிறதுக்கு இரு கையும் உண்டு.
ஆ
அண்ணி என்ன அடிச்சாலும் பரவாயில்ல, என் மக்கா பசியும் பட்டினமா வாடி இருக்குதுங்க.
ஆ ஆஹா,
அதுங்களுக்கு ஒரு வாய் சோறு இருந்தா போடுங்க அண்ணி.
அடிக்க வேணாம், உதைக்க வேணாம், என் மக்களுக்கு பசி தீர்த்து விட்ட என் அரண்மனைக்கு போயிடுறேன்னு சொல்ற.
ஆமா அண்ணி, ஆமாங்க அண்ணி.
அப்படியா? அடியே, உங்க அண்ணன் காரணம் வடவேட்டுக்கு போயிட்டான். நான் சோறு ஆக்கல, ஒன்னும் ஆக்கல, நானும் ஹோட்டல் கடையில் வாங்கி தின்னுக்கிட்டு இருக்கிறேன்.
அதனால
அதனால ஏழு வருஷத்துக்கு முன்னாடி அடிச்ச பொருள் ஆறி இருக்குது, அதை தரேன், கூழு காய்ச்சிக்க.
ஓ ஏழு வருஷத்துக்கு முன்பதாக இருந்த புரடாரி இருக்குது அண்ணி, அதுக்கு பாத்திரம் வேணுமே.
ஆமா, பாத்திரமா எடுத்துட்டு வாடி.
ராணியம்மா என்ன சொன்ன?
ஆ
ஏ புரடாரிமா, ஐயோ அதெல்லாம் கொடுக்காத.
ஆ ஆ
நம்ம அரண்மனையில் பாரு, ஐயாயிரம் எட்டு பொன்னி அரிசி பாசுமதி அரிசி இருக்குது, மூட்டை மூட்டை அரிக்க வச்சுக்கிறேன்.
ஆ ஆ ஏய் மூடு வாயே, என் மருமக வந்தா அதை தான் கொடுக்கணும்.
இப்போ ஒரு மூட்டை அள்ளிட்டு வந்துட்டா. ஏன் அவங்க அப்பா ஆயி அப்பா ஓ சம்பாரிச்சுத திருட்டு முண்டை ஒரு படி கொடுத்தா எனக்கு கண்டார் ஓலி.
மூடு வாயே, என்னடி?
அம்மா நீ சொன்னது அப்படி பெருமை சொல்லிட்டு இருந்தேன்.
ஆ அப்படி சொல்லு.
ஆ
அந்த சட்டி கேட்கறா, எடுத்துட்டு வா.
சட்டியா பாத்திரமா?
பாத்திரம். ம்
அம்மா நம்ம முடிச்சிலாப்ல வெங்கல பாத்திரம், இங்க பாத்திரம், அலுமினி பாத்திரம், பித்தாள பாத்திரம் அப்படி குண்டா குண்டா அடுக்கி வச்சுக்கிறேன். அதுல ஓடி போய் ஒரு பாத்திரம் தூக்கிட்டு வந்து கொடுக்கிட்டா.
ஏய் மூடு வாயே, என் என் மருமக வந்தா அதில் தான் ஆக்கி எனக்கு போடுவா.
ஆ ஆ நீங்க ஆய் அப்ப ஓட்டு சம்பாரிச்சு கொடுத்ததா குண்டாலாம் தேவடியா திருட்டு முண்டா. நான் இப்ப எடுத்து வச்சா
நீங்க நீங்க ரெண்டு பேரும் வாங்கணும், அப்பதான் நாங்க போவோம்.
எடுத்துக்கிட்டே நான் வாடு.
எடுத்துட்டு வாடி, எடுத்துட்டு வாடி.
அம்மா இங்க பாரு, அப்படியே புத்தம் புது சட்டி அழகா எடுத்துட்டு வந்துக்கிறேன் பாரு.
ஆ ஆ ஏய் குடி. நல்ல சட்டி கொடுத்தா வருஷ கணக்கு என் என் வீட்டுல எடுத்துக்குவா, வருஷ கணக்கு எடுத்துக்குவா.
ஆ சரி சரி, அதுக்கு பெண்ணாங்கிற
அதனால இந்த சட்டி கொடுக்க கூடாது. இதுக்கு என்ன பண்ணணும்னா,
போனா அப்படியே வருது.
இப்ப அரைக்குறையா வீட்டுல நல்லா இருக்கிற பிள்ளைங்க வந்துட்டு போயிட்டு இருக்கிறதுங்க. இதை பார்த்தா வரவே வராதுங்க, நாட்டிலே வராதுங்க.
அப்படியே ஓட்டு.
ஆ ஓட்ட சட்டி கொடுத்துருக்கிறேன், நீ வச்சு ஆக்க.
அம்மா,
ஆ
ஏழு வருஷத்துக்கு முன்பதாக இருந்த புரட ஆரியம் கொடுத்திருக்கிறீங்க, இந்த ஓட்ட சட்டி கொடுத்திருக்கிறீங்க, அதுக்கு விரவு வேணுமே அண்ணி.
வரவா? அடியே, நேத்து வேந்து மலையெல்லாம் வரவை எடுத்து வைக்காம விட்டுட்டேன். இருக்கிறது பச்சை வாழ மாட்டத்தான் இருக்குது. அதை வச்சு கூழு காய்ச்சி உன் மக்களுக்கு பசி தீர்த்துக்க.
எங்க அண்ணி அதை கொண்டு வந்த?
எடுத்துக்குவாடி. எங்க வைக்கிறாங்க?
ராணியம்மா, ராணியம்மா, நம்ம ஊர்ல சந்தன கடை, ஜபால் கடை, குங்குமம் இருக்குது.
ஆ ஓய் ஆ.
அது போய்.